வணக்கம், நான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி. இது எங்கே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் இருக்கிற காக்கநல்லூருங்கிற கிராமம் தான். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டினாப்பில் இருக்கிற எங்கள் கிராமத்திலேருந்து தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம காலையில் நம்ம தோட்டத்துக்கு வரும்போது அப்படியே வார பாதையில் நம்ம ஊர் வயல் காடுகளை அப்புறமா கொஞ்சம் விஷயங்களை வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தோம். அதை தான் பார்க்க போகிறோம். இந்த மரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா காயாக இருந்துச்சு. என்னடா இது வில்லுவ மரம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பொதுவாகவே சிவராத்திரிக்கு இந்த இலைகளை சிவனுக்கு அதிகமாக பயன்படுத்துவோம். இதில் அதிகமான மருத்துவ குணங்களும் இந்த இலைகளில் இருக்குது. அப்புறம் இந்த பழங்கள் நிறைய வேஸ்ட்டாக கீழே விழுந்து கிடந்துச்சி. இதெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறது சரியாக தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறமா பார்த்திங்கன்னா எங்கள் கிராமத்துலேயும் சரி, அப்புறம் எங்களை சுற்றி நடக்கிற நிகழ்ச்சிகளை நம்ம வீடியோவாக அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பார்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் சரி எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிடுவோம். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அப்புறம் ஷேரும் தான் நம்ம நமக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் அப்லோடு பண்ணதுக்கு ஒரு ஆர்வத்தை அதிகரிக்கும். இப்போ நம்ம காலையில் பார்த்திங்கன்னா நல்ல சரியான மழை, அப்படியே நடந்து, அதாவது எந்த நேரமும் நம்ம பைக்கிலே தான் சுற்றுவோம். இப்போ அப்படியே மழை பெய்யுது அப்படிங்கிறனால அப்படியே காலையிலேயே நடந்து கிளம்பி வர ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே செம்மண் தரை தான். பைக்கில் வந்தாலும் சங்கடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போவோம் அப்படின்னு வர ஆரம்பிச்சிட்டோம். இந்த வயல்காடு எல்லாமே பார்த்திங்கன்னா கிழங்கு, அதாவது சிறுகிழங்கு இந்த மாதிரியாக நிறைய வைக்கிறதுக்காக உழுது அப்படியே தயார் பண்ணி போட்டிருக்கோம். அப்புறமா அந்த பக்கமாக பார்த்திங்கன்னா நம்ம சேமங்கிழங்கு அடிக்கடி வீடியோ அப்லோடு பண்ணியிருப்போம். இதெல்லாம் நம்ம விவசாயம் பண்ண ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் அந்த டைமிங் ஆகிட்டு, அதுக்கப்புறமா அந்த பக்கமாக பார்த்திங்கன்னா நெல் நடுவையும் நடவு பண்ணதுக்கு டிராக்டரு தொழி அடிச்சிருக்காங்க. அதாவது எப்படின்னா நெல் நடுவிக்கு நம்ம தண்ணி அதிகமாக பாய்ச்சி தொழி அடிப்போம். அப்போ தான் அதில் வர்ற களைகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அழுகி போகும். அந்த பக்கமாக அதாவது இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேட்டுப்பாங்கான வயல்கள். மேடு அப்படின்னா நமக்கு தண்ணி அதிகமாக நிற்காது. எந்த ஒரு காய்கறி அந்த மாதிரியான பயிர் வகைகள் செய்யலாம். அப்புறம் அப்படியே கொஞ்சம் தூரமாக போயிட்டு ஆற்று பக்கமாக நம்ம வயல்லேருந்து, அதாவது வயலுக்கு நம்ம தண்ணி அடைச்சி வருவோம். இதுதான் எங்கள் ஊர் ஆறு, கருணையாறுன்னு சொல்லுவோம். அங்கேருந்து நம்ம வயல்லேருந்து வர கழிவு நீர் கடைசியாக பார்த்திங்கன்னா அந்த ஆற்றுலேயே வந்து சேரும். அந்த பக்கமாக தான் நம்ம தோட்டம் இருக்குது.
கொஞ்சம் தள்ளி பார்த்திங்கன்னா மேற்க நம்ம அங்கே தள்ளி ஒரு தடுப்பணை மாதிரி கட்டி அதை வாய்க்காலுக்கு கொண்டு வருவோம். அதுபோக பார்த்திங்கன்னா ஆறு இல்லாத ஊர் சரி வராது அப்படிங்கிற மாதிரியா சும்மா ஒரு பழமொழி இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஊர்லேயே நல்ல ஆறு, இந்த மாதிரியான மணல்கள்லாம் இருக்கிறது தான் நமக்கு ரொம்ப சிறப்பு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த பக்கமாக போய்கிட்டு இருக்க தண்ணியை கூட இந்த மணல் இந்த பக்கமாக எடுத்து வச்சுக்கிடும். அப்புறம் நம்ம கோடை நேரங்களில் பார்த்திங்கன்னா இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளியே விட்டுக்கிட்டே இருக்கும். இந்த ஊற்று தண்ணின்னு சொல்லுவோம், அதெல்லாம் அங்கே மணல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஆற்றுலேருந்து நமக்கு அதிகமான ஊற்றுகள் கிடைக்கும். அங்கே பார்த்திங்கனாலே தெரியும் குடிநீர் தொட்டி எல்லாமே நமக்கு அதாவது மணலில் சேகரித்த தண்ணியை அப்படியே கொடுக்கும். கிளம்பி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வயக்குள்ளே வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு நம்ம அதாவது எல்லா பக்கமுமே சொட்டு நீர் அப்புறம் போரு அந்த மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் எங்களுக்கு ஒரு ரெண்டு பூ நல்லா அதாவது ரெண்டு ரெண்டு டைம் நம்ம விவசாயம் பண்ணுற அளவுக்கு செழிப்பாக இந்த கால்லேயே நமக்கு தண்ணி வரும். மூணாவது டைம் அதாவது கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கும். அது போக நம்ம தேவைப்படும் போது தண்ணியை பாய்ச்சிக்கலாம். இல்லாத டைம் மோட்டர் வச்சு பக்கத்துலேயே ஆறு இருக்கிறதுனால அங்கேருந்து எடுத்துக்கிடுவோம். அப்புறமா நம்ம இது நம்ம தோட்டம் தான் அடிக்கடி காட்டியிருப்போம். வெண்டைக்காய் எல்லாமே இப்போ பூ பூக்க ஆரம்பிச்சிட்டு. அப்புறம் நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே சுற்றி அதிகமான மயில், மயிலெல்லாம் நம்ம அதாவது தேசிய பறவை, அதை ஒன்றும் தீங்கு விளைவிக்க மாட்டோம். வந்து போகிற நேரத்தில் இந்த இலைகளை இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா நம்ம அதிகமான கீரைகள் அதாவது ஒன்று ரெண்டு எல்லா செடியுமே நம்ம வச்சது தெளுக்காது. ஒரு சிலது புழுவெட்டு அப்புறம் மண்ணில் ஏற்படுற நோய்களால் பாதிச்சிருக்கும். அதை எல்லாமே நம்ம மருந்து இந்த மாதிரியாக தயார் பண்ணால் கூட ஒரு சில இடத்துல அங்கே பார்த்திங்கன்னா தெரியும் கேப் இருக்கும். அந்த கேப் வர இடத்துல ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம முன்னெச்சரிக்கையாகவே கீரை விதைகளை நிறைய வாங்கி வச்சுருந்தோம். நிறைய அப்படின்னா இல்லை, நமக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு வாங்கினாலே போதும். இந்த மாதிரியாக ஒரு சில கன்றுகள் போகிற இடத்துல நம்ம பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம காலையில் அதிகாலையில் ஆறு மணிக்கே நம்ம வயலுக்கு வந்துடுவோம். இந்த பன்றிகள் தொல்லையும் இங்கே அதிகமாக இருக்கும். அதையும் அப்படியே பார்த்துட்டு நம்ம வயலையும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக இது ஒரு இருபத்தஞ்சி நாளை தாண்டி இருக்கும், ஒரு முப்பது நாளுக்குள்ளே இருக்கும். இப்போ கடைசியாக இதில் நோய் இருக்கா என்னன்னு செக் பண்ணிட்டு ஒரு சில களைகள் இருக்குது, இதெல்லாம் எடுத்துகிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரியே தான் வந்திருந்தோம். ஆனால் அதிகமான ஈரப்பதம், நல்ல மழைங்கிறதுனால இந்த ஈரப்பதத்தில் நம்ம வயலை ஃபுல்லாக அப்படியே போயிட்டு து காலால் மிதிக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அடுத்து அந்த வேரெல்லாம் ஃப்ரீயாக போக வழி இல்லாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கும். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் நமக்கு பூ பூக்க ஆரம்பிச்சிட்டு வெண்டைக்காய் ஒரு இருபத்தஞ்சாவது நாள்லேயே உங்களுக்கு பூ வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கொஞ்சம் அதிகமாக அதாவது எப்படின்னா உரம் கொடுக்கல. இப்போ கடைசியாக பாஞ்ச தண்ணியோடு தான் உரமும் போட்டிருந்தோம். அதுவும் ஒரு வீடியோவாக அப்லோடு பண்ணியிருப்போம் பாருங்கள்.
விவசாயத்தில் நல்ல லாபம் இருக்க தான் செய்யும். ஆனால் லாபம் வர்ற இடத்துல நமக்கு அதிகமான வேலைகளும் இருக்கும். அதுலேயும் விவசாயத்தை பற்றி நீங்கள் உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இங்கே மருந்து உரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நேற்று நானும் அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட அப்பா சொன்னாங்க, நமக்கெல்லாம் இது தேவையில்லப்பா, பேசாமல் நெல் நடுவையை நட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே நெல் நடுவு மாத்திரம் இல்லை, காய்கறி எந்த விதமான பயிர் ஏற்றினாலுமே நமக்கு பன்றிகள் தொல்லை இருக்க தான் செய்யுது. அதுலேயும் நெல் நடுவையெல்லாம் முழுசாகவே சேதாரமாக்கிறோம். இந்த மாதிரியாக காய்கறி இப்போ நம்ம காட்டுறதெல்லாம் பார்த்திங்கன்னா கொடி வகைகள், இந்த பூசணிக்காய், சுரைக்காய் அந்த மாதிரியான இது எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தேவைகளுக்கு அதிகமான காய்கறிகளை நமக்கும் கொடுக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம அந்த மருந்து உரம் வாங்குகிற செலவுக்கு நமக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு காய் மூணு காய் அந்த மாதிரியாக காய்ச்சா கூட நம்ம வீட்டு தேவைக்கு அதிகமாக பூர்த்தி பண்ண முடியும். அது போக நமக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரியாக கொடுத்துக்கிடலாம். நம்ம அதிகமாக இதில் வந்து நம்ம காசு எதிர்பார்க்க மாட்டோம். நம்ம விதையை மொத்தமாக வாங்கி வச்சுருக்கோம், ஐம்பது ரூபா நூறுரூவா அந்த மாதிரியாக தான். அப்புறம் கேந்திப்பும் அதே மாதிரியாக தான். நம்ம மருந்து அப்புறம் அடி உரம் பார்த்திங்கன்னா அடி உரமாக எதுவுமே போடல. ஏன்னா இது வாழை போட்டிருந்தவைய, அதனால் நம்ம வாழையிலேயே நமக்கு அதிகமான மாட்டுச்சாணம் இதெல்லாம் கொடுத்துருப்போம். மாட்டுச்சாணம் பொதுவாகவே மறு வருஷம்தான் எடுத்து கொடுக்கும், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆட்டுச்சாணம் போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த வருஷத்துலேயே அதிகமான லாபத்தை எடுத்து கொடுக்கும். அந்த செடிகளோட பயிரோட தன்மை அதிகரிக்கும், வளம்லாம் நல்லாயிருக்கும், மண் வளம். மாட்டுச்சாணம் பொதுவாகவே மறு வருஷம்தான் நம்ம பயிரிடுற செடிகளுக்கு உரத்தை எடுத்து கொடுக்கும். அதனாலேயே நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா அடியுரமாகவும் எதுவும் யூஸ் பண்ணலை. இப்போ கடைசியாக இதே உங்களுக்கு இருபத்தஞ்சி நாள் செடி கிடையாது, கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் ரசாயன உரம், நம்ம மாட்டுச்சாணம் போட்டுட்டோமே அப்படின்னு விட முடியாது. உரக்கடைகள்லையும் சரி, நம்ம கூட்டுறவு வேளாண்மையில் கொஞ்சம் உரம் வாங்கி வச்சுருந்தோம். அங்கே நமக்கு அரசாங்கமும் நல்ல சலுகைகளும் கொடுக்குறாங்க விவசாயத்துக்கு. இதில் சொந்த நிலம் வச்சுருந்தா தான் நமக்கு விவசாயத்துக்கு சலுகைகள் இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். விவசாயத்துக்கு பல வழியில், அதாவது கடன், லோனு அந்த மாதிரியாக வட்டி இல்லாத கடன் நிறைய அந்த மாதிரியாக அரசாங்கமும் நல்ல சலுகைகள் இருக்குது. இப்படியா பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயம் பண்ணதுக்கு பயப்படலாம் வேண்டாம். ஓரளவு நமக்கு வட்டி இல்லா கடன் இந்த மாதிரியாக நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாம் நம்ம நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிடணும் விவசாயம் பழகும்போது. அதுபோக நம்ம எடுத்து அப்லோடு பண்ணுற வீடியோ எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை, கமெண்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. இன்றைக்கி நம்ம மழை பெஞ்சதுனால தான் அப்படியே சும்மா வந்து நம்ம தோட்டத்தை வயலெல்லாம் சுற்றி வீடியோ எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கோம். அதாவது இதே வயலில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வாழை போட்டிருந்தோம் போன வருஷம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரே டைமில் வெள்ளம் வந்துட்டு போன வருஷம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இங்கே பயங்கர திருநெல்வேலி தென்காசி மாவட்டங்களில் பயங்கரமான வெள்ளம், நல்ல மழையும் கூட. அதனால் நமக்கு என்னாச்சுன்னா வாழை ஃபுல்லாக வாழை ஆற்று ஓரம் இருக்கிறதுனால வாழை ஃபுல்லாகவே வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிட்டு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு முதலீடு ஃபுல்லாகவே வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கான ஒரு நஷ்டம், செலவு பண்ண தொகையை எடுக்க முடியலை. அப்போ நம்ம என்ன செய்ய, இந்த மாதிரியாக விடவும் முடியாது விவசாயத்தை. விவசாயம் பண்ணுற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தொடர்ந்து விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலேயே நம்ம தீவிரமாக போய்கிட்டு இருக்கோம். இதில் நமக்கு இந்த வயலில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷமாகவே பன்றிகள் தொல்லையும் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம வாழையும் போட்டிருந்தோம். அப்படியா ஒரு பதினாலு வருஷமாக நம்ம கற்றுக்கிட்டோம். நிறைய அனுபவங்கள் கிடச்சிது விவசாயத்தில். அதில் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஏக்கர் தான். அந்த ஒரு ஏக்கரை நம்ம மூணு அதாவது மாற்றுப் பயிராக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயலில் பார்த்திங்கன்னா சேமங்கிழங்கு, அதே வயலில் பக்கத்துலேயே ரெண்டு வயலாக பிரித்தோம். ஒரு வயலில் சேமங்கிழங்கு போட்டோம், அப்புறமா வெண்டைக்காய், அப்புறம் கொஞ்சம் கேந்திப்பூ இந்த மாதிரியாக வச்சோம். இதில் நம்ம சேமங்கிழங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தரமான விதைகளாக எடுத்து வச்சுருந்தோம். நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல செடிகள் தயாராகி வந்துக்கிட்டு இருக்குது. இதை பார்த்திங்கன்னா நல்ல மழை, அப்புறம் எவ்வளோ தண்ணியினாலும் தாங்கக்கூடிய ஒரு கிழங்கு வகை. இதுக்கும் நம்ம உரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாட்டுச்சாணம் அதிகமாக கொடுக்கலாம். நம்ம எதிர்பார்க்குறது அதாவது நமக்கு நல்ல மண் அந்த உரத்தெல்லாம் எடுத்து கொடுத்து செடிகள் நல்லா நம்ம எதிர்பார்த்த கரெக்டான பருவம் கிடச்சிது அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். அதாவது ஒரு எட்டு சென்ட்டுக்கு நமக்கு ஒரு பத்தாயிரரூவா அப்படிங்கிற அளவுக்கு லாபமே கிடைக்கும். இது ஒரு நாற்பது சென்ட்டு. இதில் நமக்கு லாபம் வரும் அப்படின்னு உறுதியாகவும் சொல்ல முடியாது. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுக்கும்போது தான் நம்ம கைக்கு சேரும். அது வரைக்குமே கொஞ்சம் பயந்துக்கிட்டு தான் இருப்போம். ஆனாலும் நம்ம இந்த மாதிரியாக தேர்ந்தெடுத்து பண்ணணும். இதெல்லாம் அழுகாது, நம்ம போட்ட முதலீடுக்கு மோசமும் கண்டிப்பாக போகாது. அதனால் இந்த மாதிரியாக சேமங்கிழங்கு நம்ம கிராமங்களில் அதிகமாக பயிர் ஏற்றுவோம். இதெல்லாம் எட்டு சென்ட்டுக்கு நமக்கு இருபதுலேருந்து முப்பது மூடை வரைக்கும் கிடைக்கும். நல்ல விவசாயத்தில் நல்ல லாபம் இருக்கும்போது ஒரு சில நேரம் நமக்கு இந்த நோய்கள்லாம் அட்டாக் பண்ண தான் செய்யும். அதெல்லாம் நம்ம கண்டுக்கிட்டுறது இல்லை. ஏன்னா விவசாயமே வருது போகுது அப்படிங்கிற மாதிரியாக தான் பண்ணுவோம். வந்தால் சேர்த்துக்கிடுவோம், வராட்டா விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரியா. அப்படியா தொடர்ந்து நம்ம இப்போ நம்ம வயலில் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் வாழை, அப்புறமா ஒரு நாற்பது சென்டில் இந்த மாதிரியாக சேமங்கிழங்கு, அப்புறம் ஒரு பதினெட்டு சென்டில் வெண்டைக்காய், பதினெட்டு சென்டில் சேமங், அப்புறம் சேமங்கிழங்கு இல்லை சாரி கேந்திப்பூ, அதுக்கு அப்புறமா கொஞ்சம் மல்லிகைப்பூ ஒரு இரநூறு இரநூறு செடிகள் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சிறுகிழங்கு ஒரு ஐம்பது சென்டில் வச்சுருக்கோம். இந்த மாதிரியாக ஒரே விவசாயமாக பண்ணாமல் எல்லாம் மாற்றி மாற்றி பண்ணியிருக்கோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரே பருவத்தை செஞ்சோம் ஒரே விவசாயத்துக்கு போனோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நஷ்டத்தை கொடுத்துரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சேமங்கிழங்குல உள்ள இது நம்ம வயலில் பக்கத்து வயலில் உள்ளதான் எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கோம். நோய் அதிகமாக வரும் சேமங்கிழங்குல. அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதான் காட்டுதோம். இந்த செடிகளுக்கு பின்னால் இந்த மாதிரியாக பொடி பொடி பேனு மாதிரியாக ஒட்டிக்கிட்டு இருக்கும். இதுக்கு இதை மாத்திரம் நம்ம வரும்போது போகும்போது கவனிச்சோம் அப்படின்னாலே துல்லியமாக தெரியும். இதுக்கு பெரிய அளவுக்கு வேறு எந்த நோயும் பாதிப்புகள்லாம் வராது. இதை மாத்திரம் நம்ம அப்படியே பார்த்து ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அடித்த கரெக்டாக ரெண்டு மணி நேரத்துலேயே அந்த பூச்சிகள்லாம் ஓடி போயிடும். தொடர்ந்து விவசாயம் நம்மளும் பண்ணுவோம், விவசாய வீடியோக்களும் அப்லோடு பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலுக்கும் நமக்கும் ஆதரவு கொடுக்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. வீடியோ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மழை பெய்தனால யதார்த்தமாக அப்படியே எடுத்துக்கிட்டே வந்த வீடியோ தான். அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து விவசாயம் பழகிறதுக்கு உள்ள வீடியோக்களையும் அதிகமாக எடுத்து அப்லோடு பண்ணுவோம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி.